இந்த இனிய மாலை வேளையில் எங்களுக்காக உங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இக்கோயிலின் நிர்வாகத்தினர் சார்பாகவும் சிவா விஷ்ணு திருமுறை பன்னிசை குழுவினர் சார்பாகவும் முதற்கண் எனது மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் தொடக்கமாக முதலில் வருவது இறைவணக்கம். நமது குழுவிலிருந்து திரு தண்டபாணி, திருமதி கோகிலா, திருமதி ச அபிநயா மற்றும் திருமதி சுசீலா வைரவன் ஆகியோரை இறைவணக்கம் பாடுவதற்காக அழைக்கிறேன்.
திருவாக்கும் செய்கருமம் செங்கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போதும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
நன்றி. ஒரு கோவிலை கட்டி அதை தினமும் நல்ல முறையில் பராமரிப்பது என்பது ஒரு உன்னதமான தவத்திற்கு ஒப்பான ஒரு செயலாகும். அச்செயலை இன்றளவும் இன்முகத்துடன்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் எல்லாம் வல்ல பரம்பொருளின் அருளினாலே வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து, இன்றைய தினம் நமது திருக்கோயிலிலே முதன்முறையாக பன்னிரு திருமுறை பன்னிசை அரங்கேற்றம் நமது சிவாலய பன்னிரு திருமுறை பன்னிசை குழுவினரால் நடைபெற இருக்கிறது.
இங்கே நால்வர் சன்னதி கடந்த வாரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இங்கே இந்த திருமுறைக்கு வித்திட்டு இங்கே இன்றைய தினம் அரங்கேற்றம் வரை எங்களை எல்லாம் ஊக்குவித்து பாட வைத்திருக்கின்ற எங்களது ஆசான் திரு மணியையர் அவர்களுக்கு எங்களது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு மனமாற வரவேற்கின்றேன். அதில் என்ன சொல்லணும்னா, பாடம் சொல்லிக் கொடுக்கறது கஷ்டம். அது குழந்தைகளுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வயது வந்தவங்களுக்கு வந்து எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதே கஷ்டம்னாக்கா இதில் பாட்டு சொல்லிக் கொடுக்கறது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்ம சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி எங்களெல்லாம் வந்து நாங்களும் பாடுவோமா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்த நேரத்தில் ரொம்ப குறுகிய காலத்தில் அவர் அடிக்கடி சொல்லுவார், எளிமையானது திருவா தேவாரம் திருவாசகம் கொடுத்து இன்றைக்கி அரங்கேற்றம் பண்ணியிருக்கேன்னா இந்த ஆசானுக்கு கோடான கோடி நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பன்னிரெண்டு நாள், அதான் பன்னிரெண்டு வாரத்தில் பன்னிரெண்டு நாள் தான் குறிப்பாக. ஆகவே அந்த மாதிரியான ஒரு திறமை இந்த ஆசான் நமக்கு வந்திருக்கு அப்படின்னாக்கா அது வந்து எல்லாமே இறைவன் செயல். அவர் அடிக்கடி சொல்கிறது எல்லாமே இறைவன் செயல் தான், நம்ம கையில் ஒன்றும் இல்லை. ஆகவே அதற்கடுத்து இங்கே இந்த பன்னிசை அதற்கு மெருகூட்டுவதற்காக இன்னிசை, பன்னிசை வந்து ரொம்ப இன்னிசையாகவும் இருக்க வேண்டும் என்று அதற்கு நமக்கு இணை இன்னிசை கலைஞர்கள் மேதகு நரம்பிசை வல்லுநர் திரு C K Sid Sithu Chittoor C K Vijayaraghavan ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக நமது குலவிசை கலைஞர், இந்த பேரே எங்களுக்கு இப்போ தான் ஐயா சொல்லி தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம், மிருதங்கம் வயலின் அப்படின்னு. இந்த நரம்பிசை முழவிசைங்கிறதுலாம் வந்து அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து தமிழ்காரர்களாக இருந்தால் கூட இந்த தமிழ்ங்கிறது இப்போ தான் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது. ஆகவே முழவிசை கலைஞர் ஐயா வேலூர் ரமேஷ் அவர்களை வாழ்த்தி வணங்கி அவர்களையும் இந்த இதுக்கு வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக சிறப்பு அழைப்பாளர்களாக நமது வேண்டுகோளுக்கு இணங்கி தங்களுடைய பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு வந்திருக்கின்ற ஐயா திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் நந்தீஸ்வரர் கோயிலிருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு உறுதுணையாக ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பேர் தெரியவில்லை, அவர் பேர் சொல்லுங்க. சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களும் இங்கே வந்திருக்காங்க. அவர்களுக்கும் அவர்களை வருக வருக என்று வரவேற்று எங்களை எல்லாம் ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக ஆ ஐயா, எங்களுக்கு அதாவது பக்கத்திலே இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அவர் தான் அந்த காலத்துலேருந்து ஒரு கடந்த இருபது வருடங்களாக எங்களுக்கு வந்து இந்த ஸ்ரீ ருத்ரபாராயணம், சிவபுராணம் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்த எங்களுடைய அருமை ஐயா திரு வேணுகோபால் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, உள்ளகரம் சுப்புடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இசை விமர்சகர், இசை தெரிஞ்சானே இசையை விமர்சிக்க முடியும். அதனால் எல்லா பத்திரிகையிலெல்லாம் பார்த்தேன் நான். அவர் விஜய கணபதி கோவிலில் தான் ரொம்ப பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் இங்கே பக்கத்தில் நம்ம வந்து அவரை இது பண்ணி அவர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து கடந்த ஒரு இருபது வருஷமாக ரொம்ப பழக்கம். அவர் சொல்லிக் கொடுத்த இந்த ஸ்ரீ ருத்ரம் அதெல்லாம் வந்து அவர் மூலமாக தான் கற்றுண்டோம். ஏதோ இன்னும் கற்றுண்டு தான் இருக்கும். அதனால் ஐயா வேணுகோபால் ஐயா அவர்களுக்கும் வரங்க வருக என்று வரவேற்று, அதற்கடுத்த சிறப்பு அழைப்பாளராக நமது ராதாகிருஷ்ண ஐயா, எங்களது இந்த ஆலயத்தின் முதன்மை நிறுவனர். இந்த ஆலயத்தில் எங்களுக்கு எப்படி ஆலயம் எங்களுக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது, முத்தியால் ரெட்டி நகர். அதை கொண்டு வந்து இங்கே நாங்கள் ஒரு சிறிய கோயிலாக பிள்ளையாரிலிருந்து பிள்ளையார் கோயிலாக ஆரம்பித்து இன்று எல்லா சன்னதிகளும் இருக்கக்கூடிய மிக சிறப்பான சிவா விஷ்ணு ஆலயமாக இன்று இருக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் ஐயா திரு எஸ் வி ஸ்ரீதர் அவர்கள். அவர்களை வாழ்த்தி வணங்கி அன்புடன் வரவேற்கின்றேன். விருந்தோம்பல்ல யாரையும் அடிச்சுக்க முடியாது. அம்மையார் திரு உஷா ஸ்ரீதர் அவர்கள் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அவர்களுடைய அந்த குடும்ப பணியை சுமையும் சேர்ந்து இந்த கோவிலையும் தாங்கி நிற்கிறவா அவர். அவர் ஸ்ரீதர் சாருக்கு பக்க பலமாக இருந்து இன்னைக்கு எங்களுக்கும் ஆதரவாக இருந்து பண்ணிட்டு இருக்கா திரு திருமதி உஷா. அவ அவ இடத்துல அவ சேர்ல உட்கார மாட்டான் கோவிலில். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்ததாக எங்களுடன் இணைந்து இப்போ பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடன் நான் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். கடந்த பத்து வருடங்களாக இந்த சிவாவிஷ்ணு கோவிலில் நிர்வாகியாக இருந்து வரும் நமது மதிப்பிற்குரிய திரு ஆர் சவுந்தரராஜன் ஐயா அவர்களும் இங்கே வந்து நமக்காக இதை சிறப்பாக இன்று இந்த அளவில் ஏற்பாடு செய்திருக்குன்னா அவர் ஒரு முக்கிய காரணமாக அவருடைய அந்த ஒரு வழிகாட்டுதலையும் அவருடைய அந்த ஒரு ஒத்துழைப்பினாலும் இங்கு மிக சிறப்பாக நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே அதை எங்களுக்காக இப்போ எவ்வளோதான் நம்ம பண்ணிசை இன்னிசைன்னு பண்ணால் கூட இங்கே இந்த ஆடியோ எஃபெக்ட் ஆடியோ தான் நம்ம அது வந்து என்ன ஆகுனா இன்னிசையை சப்தமாக்கிடும் சமயத்தில். அதனால் அவருக்கு முதல்ல வரவேற்பு தெரிவிக்கணும் திரு கோபால்.
அவர் தான் அவர் தான் இந்த திருக்கோயிலுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார் பாரு. அதனால் அவர் தான் இந்த நிகழ்ச்சி. ஏன்னா நாங்கள் எல்லாம் பாடுவா எல்லாம் பண்ணுவான்னா கூட அந்த சப்தமாக்கிடக்கூடாது, இன்னிசையாக நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காண்டி அவரையும் வேண்டி அவரையும் வரவேற்கின்றேன். எங்களை அழைப்பிற்கு இணங்கி விஜய கணபதி கோயிலில் இருக்கக்கூடிய நிர்வாகஸ்தர்கள், முக்கியஸ்தர்கள், அங்கே உள்ள திருமுறை குழு அன்பர்கள் மற்றும் நமது திருக்கோயில் இந்த திருமுறை குழுவினுடைய உறவினர்கள் மற்றும் அனைவரையும் இங்கு வருக வருக என்று வரவேற்று எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவாக இருந்து நிகழ்ச்சி முடிவில் அவர்களையெல்லாம் வாழ்த்தி, அவர்கள் என்றால் என்னையும் சேர்த்து வாழ்த்தி எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை தொடங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
விஷ்ணு ஆலய திருமுறை குழுவினரின் பன்னிசை ஒலிக்க இருக்கிறது. அதற்கு முன் திருமுறை பற்றிய ஒரு சிறு சிறிய அறிமுகம்.
திருமுறை என்பது தமிழ் மொழியில் சைவ சமயத்தின் பன்னிரண்டு புனித நூல்களின் தொகுப்பாகும். இவை சிவனை பற்றி போடப்பட்ட போற்றி பாடப்பட்ட பாடல்களாகும். இறைவன் வினை வயப்பட்டு துன்பப்படும் நம் அனைவரையும் திருத்தி உய்யும் பொருட்டு அருளாளர்களை இப்பூவுலகிற்கு அனுப்பி அவர்கள் வாயிலாக நமக்கு தன் அருளிப்பாடுகளை செய்துள்ளான். இறைவனே திருவாய் மலர்ந்து அருளிய சொற்களே திருமுறைகளில் உள்ளன. இவ்வுண் இவ்வுண்மையை எனது உரை தனது உரையாக என்று அருளி செய்துள்ள சம்பந்த பெருமான் திருவாக்கிலிருந்து அறியலாம். திருமுறைகளில் உள்ள ஒவ்வொரு சொல்லும் மந்திர ஆற்றல் உடையது. எனவே திருமுறைகளை நாம் பாராயணம் செய்யும் போது அதில் உள்ள மந்திர ஆற்றல் நமது உயிரில் கலந்து நமது அறியாமையை போக்கும் திறன் உடையது. திருமுறைகளை ஓதி ஊழ்வினையிலிருந்து நாம் விடுபட்டு பிறவி பயனை பயனை பெறும் பொருட்டே திருமுறைகளை இறைவன் நமக்கு வழங்கியுள்ளான். அத்தகைய பெருமையை கொண்ட திருமுறையை தமிழ் வேதம் என்றும் சொல்லலாம். இப்பொழுது நமது குழுவினர் திருமுறையை பன்னிசையாக நமக்கு வழங்க இருக்கிறார்கள். அதை எல்லோரும் பக்தியுடன் கேட்டு ரசிக்க வேண்டுகின்றேன். நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
ஹர மகாதேவா.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறை வணக்கம்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, சிவஞான சம்பந்தர் தாழ் வாழ்க, சிவநாவுக்கரசர் தாழ் வாழ்க, சிவநம்பி ஆரூரர் தாழ் வாழ்க, சிவமணி வாசகர் தாழ் வாழ்க, சிவபராசக்தி தாழ் வாழ்க, தமிழ் தாய் தாழ் வாழ்க, தமிழ் முதல்வன் முருகன் தாழ் வாழ்க, குருமுனி அகத்தீசர் தாழ் வாழ்க, தமிழ் மித்த சான்றோர் தாழ் வாழ்க, வித்தக விநாயக விரை கழல் சரணே.
நால்வர் வணக்கம். அருளியவர் உமாபதி சிவம். பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி.
பூழிய கோன் வெப்பொழித்த புகலிய கோன் கடல் போற்றி. பூழிய கோன் வெப்பொழித்த புகலிய கோன் கடல் போற்றி. பூழிய கோன் வெப்பொழித்த புகலிய கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி.
விநாயகர் வணக்கம். அருளியவர் திருஞான சம்பந்தர். பண் நட்டப்பாடை, ராகம் நாட்டை, தாளம் ஆதி.
திதியதன் உருவுமை கொளமிகு கரியது
கொளம் பெரியது வழி கொடு தனதடி.
வழிபடும் அவரிட வழிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே. முருகர் வணக்கம். அருளியவர் திருநாவுக்கரசர். பாடல் நங்கடம்பனை. நாடு சோழநாடு காவிரி வடகரை. தலம் திருக்கடம்பூர். பண் சீகாமரம். ராகம் மாயா மாளவ கௌளை. தாளம் ஆதி.
கடம்பனை பெற்றவள் பங்கினன்.
கடம்பனை பெற்றவள் பங்கினன் கடம்பை திருக்கர கோயிலான் கடம்பை திருக்கர கோயிலான் கண்கடன் அடியேனையும் தாங்குதல் கண்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என் கடன் பணி செய்து கிடப்பதே.